சிவப்புராணம் பாகம் 9. தேவியின் வாக்குறுதி. தாக்ஷாயணி தேவியை கொல்ல போன அசுர வீரர்கள் தோல்வியுடன் வந்ததை கண்ட தாரகாசுரன் சினம் கொண்டு அவங்கள அழிக்கிறான். தன்னுடைய அழிவு காலம் நெருங்கி விட்டதுன்னு நினைச்சு பயப்படுறான். இதுக்கு தீர்வு காண தன்னுடைய குருவான சுக்கராச்சாரியாரை பார்க்க போறான். திருமால் கூறிய அறிவுரைகளால தான் செய்த பிழையை அறிந்தாலும் ஆணவத்தால அதை உணர மறுக்கிறாரு பிரஜாபதியான தக்ஷன். தவம் மேற்கொண்டிருந்த தனது குருவான சுக்கராச்சாரியாரை கண்டு பணிந்து நின்றான் தாரகாசுரன். தாரகாசுரனின் மனக்குழப்பத்தை அறிந்த சுக்கராச்சாரியார், நீர் கொண்ட மனக்கவலையை அறிவேன் என்றும் நம் இனம் செழிப்புற வேண்டி இந்த தவநிலையை மேற்கொண்டு உள்ளேன் என்றும் தன் தவம் நிறைவேறும் வரை அமைதியுடன் இருக்குமாறு கூறிவிட்டு தன் தவத்தை மேற்கொண்டார். தனது குருவான சுக்கராச்சாரியாரிடம் ஏதேனும் உபாயம் கிடைக்கும் என எதிர்பார்த்த தாரகாசுரனுக்கு ஏமாற்றம்தான் மிஞ்சியது. இனியும் ஏதாவது செய்யவில்லை என்றால் தனக்கு அழிவு ஏற்படும்னு தாரகாசுரன் பயப்படுறான். நாட்கள் கடந்தோடின. தன் அன்பு மகளான தாக்ஷாயணி தேவியின் பிரிவை தக்ஷன் உணர ஆரம்பிக்கிறாரு. தாக்ஷாயணி தேவிக்கு தன் விரும்பிய வாழ்க்கை அமைந்தாலும் தன் பெற்றோர்களின் ஆசீர்வாதம் இன்றி தன் திருமணம் நிகழ்ந்ததை எண்ணி வருத்தப்படுறாங்க. தன் மனைவியான தாக்ஷாயணியின் மன வருத்தத்தை அறிந்த சிவபெருமான் தேவியின் மனம் வருத்தப்படாதவாறு நடந்துக்க ஆரம்பிக்கிறாரு. தன் மனைவியை பார்த்து எம்பெருமானான சிவபெருமான், தேவியே, இனி நாம் சம்பந்தப்பட்ட முடிவுகள் எதுவாக இருந்தாலும் அதை நீரே முடிவு செய்வாயாகனு சொல்லிடுறாரு. சிவனின் அன்பு மிகுதியால் கூறிய இவ்வார்த்தைகளை கேட்டு அதிர்ச்சி அடைந்த தாக்ஷாயணி தேவி, இது உசிதம் அல்ல என்றும் என்னால் சரியான முடிவுகள் எடுக்க முடியாத பட்சத்தில் பிழைகள் ஏதோ உருவாகக்கூடும்னு பயப்படுறாங்க. சிவபெருமானோ, என்னில் பாதியான நீ சரியான முடிவை மட்டுமே எடுக்கக்கூடும். ஒருவேளை அதன் பொருட்டு ஏதேனும் விளைவுகள் உண்டாகுமானால் அதை நான் சரி செய்வேன்னு சொல்றாரு. சிவபெருமானின் வார்த்தைகளை மீறி எதையும் கூற இயலாத தாக்ஷாயணி தேவி, என் கணவரான நீங்கள் எவ்வித சங்கடங்களையும் அனுபவிக்க நேராமல் நான் காப்பேன் என்றும், எனினும் ஏதேனும் பிழைகள் உண்டாயின் அதற்கான முழு பொறுப்பும் என்னையே சாரும்னு வாக்குறுதி கொடுக்கறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்க மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் யாழிசை.